பாஜக வந்து அதிமுகவோட உள்கட்சி விஷயத்தில் நிறைய ஒழுங்காக பயங்கரமாக ப்ளே பண்ணுதுன்னு தெரிஞ்ச விஷயம். இப்போ வந்து தினகரனுக்கும் ஓபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் அவங்க வந்து அதிமுகவை தோக்கடிக்கணும்னு ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும்போது, பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவை கொண்டு வரணும்னு ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும்போது, கூட்டணியில் இருக்கிற அதிமுகவை பாதுகாக்கிறதுக்காக பாஜக உள்ளே வந்து இவங்களை ஏதாவது மிரட்டுமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ஒரு முக்கியமான விஷயம். அது எந்த விதத்தில் உள்ள தலையிட்டு அவங்கள சைலண்ட் பண்ணுவாங்களா, இல்லை அவங்களுடைய போக்கில் அவங்கள விட்டுருவாங்களான்றது முக்கியமான கேள்வி ஆக்சுவலாக.
இல்ல சார்.
சரி, நீங்கள் உங்கள் அதிமுகவை தோக்கடிக்கிறது உங்கள் அஜெண்டா, நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, அதிமுக வீக்கான எனக்கு கவலை இல்லை அப்படின்னு விட்டுருவாங்களா, இல்லை உள்ளே பூந்து இல்லைங்க எங்கள் கூட்டணி கட்சி அதிமுக அது தோல்வி அடைகிறத நாங்கள் விரும்ப மாட்டோம் அதனால் அப்படின்னு தினகரனையோ ஓபிஎஸ்சியோ செங்கோட்டையனையோ ஏதாவது சைலண்ட் பண்ணுறதுக்கான விஷயங்களில் இறங்குவாங்களான்றது இன்னொரு முக்கியமான கேள்வி. அதனால் இதில் வெறும் ஒரு பக்கம் இபிஎஸ், ஒரு பக்கம் ஓபிஎஸ், செங்கோட்டையன், தினகரன் மட்டுமே இல்லை, இதில் மூணாவது அந்த பாஜகன்ற பிளேயர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கணும். அவர் வந்து இதை வாட்ச் பண்ணுறாரா, இல்லை உள்ளே பூந்து குழப்பத்தை உண்டு பண்ணுறாரா, இல்லை யாரையாவது சைலண்ட் பண்ணுறாரா அப்படின்னு பார்க்கணும். ஸோ பாஜகவோட ஹேண்ட் என்னன்னு பார்க்கணும். ஏன்னா அவங்க அதுதான் வந்து அதிமுகவுடைய உட்கட்சி அரசியலில் அவங்க தான் தொடர்ந்து குழப்பத்தை விளைவிச்சிட்டு இருக்காங்க. அதனால பொறுத்து இருந்தால் பார்க்கணும் அந்த விஷயத்தை.